ரெனி, இன்னைக்கு நம்ம என்ன கேம் கண்டக்ட் பண்ண போறோம்? இன்னைக்கு டாஸ்க் வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறது தான். நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோம்? பெர்ரி கார்டனை பாதுகாக்கணும் தானே நம்ம இங்க வந்திருக்கோம். வந்ததுல இருந்து இந்த செடிக்கு ஒரு நாள் கூட தண்ணி ஊத்தவே இல்லை. சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே தண்ணி ஊத்திடலாம். குழாயில ஹோஸ மாட்டி விடு. என்னது குழாயா? இங்க குழாலாம் இல்ல. இங்க பாத்தியா, இந்த மாதிரி கேன்ல தண்ணி அப்படியே ஷவர் பண்ண வேண்டியதுதான். ஏய், இந்த கேன்ல வெறும் ஒரு லிட்டர் தண்ணி தான்ப்பா பிடிக்குது. கொஞ்சம் செடிக்கு தான் தண்ணி ஊத்த முடியும். எவ்வளோ நேரம் இந்த கேன்ல புடிச்சு புடிச்சு ஊத்துறது? ஏய் ரெனி, நம்ம தாத்தா ஊர்ல கூட பம்பு செட்லாம் இருக்கும்ல, இவங்க இன்னும் கிணறு வச்சே இறைச்சி தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. இப்படியே கிணத்துல இறைச்சி இறைச்சி தண்ணி ஊத்துனா இன்னைக்கு ஃபுல்லா இந்த வேலை மட்டும்தான்ப்பா பார்க்க முடியும். ரியா, மறுபடியும் மாட்டிக்கிச்சு. பக்கெட்டை எடுத்து விடு. அப்பாடா, இந்த பக்கெட்டு ரொம்ப வெயிட்டா இருக்கு, இழுக்கவே முடியல. இதோட அஞ்சு பக்கெட் தண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு மேல என்னால இறைக்க முடியாதுப்பா, இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெனி, அந்த பக்கெட்டோட சேர்ந்து நானும் கிணத்துக்குள்ள போயிருவேன் போல இருக்கு. ஏதாவது பண்ணுப்பா. சரி சரி, நான் ஒரு சூப்பர் ஐடியா பண்ணிட்டேன், யாரும் கவலைப்படாதீங்க. ரியா, அது செட் பண்ணிட்டியாப்பா? ஆ ஓகே ரெடி, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுவிட்ச் மட்டும் ஆன் பண்ணி விட்டா போதும், எல்லாமே சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. என்னது சுவிட்ச் ஆன் பண்ண போறியா? ஏய், இன்னும் தண்ணி கனெக்ஷனே கொடுக்கல, அதுக்குள்ள சுவிட்ச் ஆயிடுச்சு ஆன் பண்ணிடாத, கொஞ்சம் இரு. இந்த பாரு டியூப் எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட் ஒரு டியூப் இருக்குல்ல, இதை வந்து கிணத்துல இருந்து அந்த டி சின்டெக்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். பாத்தியா, இதை வந்து கிணத்துக்குள்ள விட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து இன்னொரு டியூப் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வாப்பா. இன்னொரு டியூப்பை வந்து இந்த மாதிரி சின்டெக்ஸ்ல இருந்து நம்ம டைரக்டா கார்டனுக்கு கொடுத்துடலாம். இப்போ யாரும் கஷ்டப்பட தேவையில்ல, இந்த ஹோஸ் வழியா நம்ம கார்டனுக்கு சூப்பரா தண்ணி ஊத்திடலாம். ஏய் ரெனி, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரி டியூப் மாட்டி சின்டெக்ஸ்லாம் வச்சா எப்படி தண்ணி வரும்? அதுக்கு மோட்டர் வேணும். ஏய், இவ்ளோ பண்ணிருக்கேன், மோட்டர் மாட்டாம இருப்பேனா? கிணத்துல இருந்து தண்ணி சின்டெக்ஸ் வர்றதுக்கு மோட்டர் மாட்டியாச்சு. இங்க பாத்தியா, இப்போ அந்த டியூப்ல லைட்டா நம்ம வாயை வச்சு உறிஞ்சிடா போதும், அந்த ஃபோர்ஸுக்கு தண்ணி அப்படியே இழுத்துட்டு வந்துடும். ஏய் ரியா, மோட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணுப்பா. ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த டியூபை வந்து நம்ம வாயில லைட்டா உறிஞ்சினா போதும், இது வழியா தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாரு, நான் உறிஞ்சிட்டேன். இப்போ பாரு, தண்ணி வருதுல்ல? ஏய் ஆமாப்பா, தண்ணி வருது. எப்படிப்பா? இதெல்லாம் நான் சயின்ஸ் புக்ல படிச்சிருக்கேன்ப்பா. அது மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய பண்ணிருக்கேன். ஆனா அதெல்லாம் இப்பதான் நல்லா யூஸ் ஆகுது. ரெனி, உன்னோட எக்ஸ்பெரிமெண்ட் புஷ்ஷுன்னு போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தான் தண்ணி வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அதுவும் வரல. இங்க பாரு, சுத்தமா தண்ணியே வரல. இல்லையே, நான் கரெக்டா தான் பண்ணிருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, என்னன்னு பாக்குறேன். மோட்டர்ல தண்ணி நல்லா தான் விழுந்துட்டு இருக்கு. ஓகே, ஓ சின்டெக்ஸ்ல இன்னும் தண்ணி வரல. ஏய், சின்டெக்ஸ்ல தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கு, அதனால தான் ஃபோர்ஸ் கம்மியாக இருக்குப்பா. இப்போ சின்டெக்ஸ் நல்லா நிறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கவேன், இங்கே ஃபோர்ஸாக தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க, சூப்பராக தண்ணி வந்துடும். டென் மினிட்ஸ் ஆனாலும் இன்னைக்கு தண்ணி வர போறது இல்ல. ஏய் அங்க பாரு, சூப்பரா தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஃபோர்ஸா வருதுல. ஏய் இந்த செடிக்கு ஊத்துப்பா. இங்க பாரு, இந்த செடிலாம் ரொம்ப காஞ்சிருக்கு, இந்த சைடு ஊத்து. ரெனி ரெனி, அந்த டியூபை இங்கிட்டு கொடுப்பா, நான் இந்த இந்த ரோல ஊத்துறேன்.
இங்க பாரு, இங்க சுத்தமா தண்ணியே இல்ல. எவ்வளவு காஞ்சு போய் கிடக்கு இந்த செடிலாம். தண்ணி ஊத்தியே பல வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, தண்ணி ஊத்தும் போதே இந்த செடியெல்லாம் எவ்வளவு கிரீனிஷா இருக்குல்ல. இங்க பாரு, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஏய், அந்த சைடு மட்டும் தண்ணி ஊத்திட்டே இருந்தா எப்படிப்பா? இந்த சைடும் கொஞ்சம் ஊத்துங்க. இங்க பாரு, இந்த செடியெல்லாம் தண்ணியே இல்லாம இருக்கு. ஏய், கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, ஒவ்வொரு ரோவா தானே ஊத்த முடியும். இங்க பாரு, ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லா கிளியர் பண்ணியாச்சு. இப்ப செகண்ட் ரோ, இப்ப லாஸ்ட் ரோல தான் ஊத்தணும். சரி, ஏன்ட்ட குடுவே. என்ன உன் மேல தண்ணி ஊத்தணுமா? ஏய், என் மேல ஊத்தணும் சொல்ல, ஏன்ட்ட கூட நான் ஊத்துறேன்னு சொன்னேன். அடி பாவி, என்ன ஃபுல்லா நனைச்சு விட்டுட்டா. இப்ப பாரு நான் உன்னை என்ன பண்றேன்னு. ரெனி, எங்க மேலயே தண்ணி ஊத்துறியா? என் மேல எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் நான் கவலைப்படவே மாட்டேன். எனக்கு தண்ணி ஊத்துனா ஜாலியா தான் இருக்கும். ஏய், இந்த ரீட்டா, நீ ஊத்திக்கோ, சூப்பரா இருக்குல. ரெனி, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பாட்டி வீட்ல பம்பு செட்ல போய் குளிப்போம்ல, அந்த ஞாபகம் தான்ப்பா வருது. சரி, தண்ணி ஃபோர்ஸ் குறைஞ்சிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சின்டெக்ஸ் காலியாக போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, ஆஃப் பண்ணிடலாம்ப்பா, போதும் தண்ணி ஊத்துனது. நல்லா ஃபுல்லா ஊத்தியாச்சு, இதோட போதும். ஆமா ரெனி, நிறைய தண்ணி ஊத்தணும்னா செடியெல்லாம் அழுகி போயிடணும்னு தாத்தா சொல்வார்ல. நம்ம ஊத்துனதே ஒரு வாரத்துக்கு தாங்கும். சரி, ஏ ரியா, கொஞ்சம் மோட்டர் கொஞ்சம் ஆஃப் பண்ணிருப்பா. ஆ ஓகே ஓகே டன், ஆஃப் பண்ணிட்டேன். ஏய் நீரா, இங்க பாரு, இவங்க குழா வச்சு தண்ணி புடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அம்மா ஆத்துக்கு போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏ ஆமாடி, எங்க அம்மா கூட ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. பேசாம நம்ம இவங்ககிட்டயே கேட்டு பாப்போமா? சரி சரி, நானே கேக்குறேன். அக்கா அக்கா, எப்படிக்கா குழாலாம் மாட்டி சூப்பரா தண்ணி பிடிக்கிறீங்க? அக்கா, எங்களுக்கு ஒரு ரெண்டு குடம் தண்ணி கொடுங்கக்கா. ஏய் சீதா, இதெல்லாம் கேட்கணுமா? ரெண்டு குடம் தானே, எடுத்துக்கோ. அக்கா இங்க பாருங்க, குடம்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த குழாயை போட்டு விடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு, மோட்டர் ஆன் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் தான் தண்ணி வரும். என்ன ரெண்டு குடம்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற எல்லா குடமும் எடுத்துட்டு வந்திருக்க? அக்கா, நாங்கெல்லாம் தண்ணி அடிக்கணும்னா ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனோம்னா இங்க ஒரு ஆறு இருக்கும். அங்க போய் எங்க அம்மா தலையில ஒரு குடம், இடுப்புல ஒரு குடம்னு ரெண்டு குடம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த ரெண்டு குடத்தை வச்சுதான் அன்னைக்கு ஃபுல்லா நாங்க யூஸ் பண்ணுவோம் தெரியுமா? நீங்க ஈஸியா தண்ணி பிடிச்சிடுறீங்க. எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்தா நான் குறைஞ்சா போயிருவீங்க. இவ நம்மளை திட்டுறாளா இல்ல புகழ்றாளா ஒண்ணுமே புரியல. சரிடி சீதா, உனக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ எடுத்துக்கோ. பாவம், நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தண்ணி எடுத்துட்டு வர்றீங்க. உனக்கு இனிமே எவ்வளவு தண்ணி வேணாலும் இங்கே வந்து புடிச்சுக்கலாம், சரியா? ஆ சரி சரி, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. வீட்ல இன்னும் ஒரு நாலு குடம் இருக்கு, இத போய் வச்சுட்டு அந்த நாலு குடத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வா, தண்ணி வந்துட்டு தானே இருக்கு. எத்தனை குடம் வேணாலும் தண்ணி எடுத்துக்கோங்க. அக்கா என்னக்கா தண்ணி அதுக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்கு? இங்க பாருங்கக்கா, தண்ணியே வரல, நின்றுச்சு. என்னக்கா தண்ணி அதுக்குள்ள காலி ஆயிடுச்சா? இல்லையே, டேங்க் நிறைய தண்ணி இருந்துச்சு, அதுக்குள்ளலாம் தண்ணி காலி ஆகாது. கொஞ்சம் இரு, நான் என்னன்னு பாக்குறேன். ஆமா, தண்ணி சுத்தமா வரல, என்ன இருக்கும்? டேங்க் ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் நான் மோட்டரே ஆஃப் பண்ணேன், அதுக்குள்ள தண்ணியும் காலி ஆயிருக்காது. சரி, நான் என்னன்னு பாக்குறேன்.
மோட்டரும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. என்ன டேங்க்ல தண்ணியே இல்லை சுத்தமா? அச்சோ, ஒரு பட்டு தண்ணி இல்லை. இது என்ன மூணு டியூப் போயிட்டு இருக்கு? நம்ம ரெண்டு டியூப் தானே மாற்றணும். ஒரு டியூப் வந்து கிணத்துல இருந்து மாட்டியிருக்கோம். இந்த டியூப் வந்து கிணத்துல மாட்டினது, ஓகே. இந்த டியூப் வந்து நம்ம பிடிக்கிறது, ஓகே. இன்னொரு டியூப் போயிட்டு இருக்கு. இது என்ன புதுசா இன்னொரு டியூப் இருக்கு? இது யார் மாட்டினது? சரி, இந்த டியூப் எங்க போகுதுன்னு பார்க்கலாம். ரியா, நீ ஏதாவது எக்ஸ்ட்ரா டியூப் போட்டு விட்டியாப்பா? ஏய் ரெனி, டியூப்ல நீ தானப்பா மாட்டின, நான் எதுவுமே பண்ணலப்பா. அப்போ இந்த டியூப் எங்க தான் போயிட்டு இருக்கு? அடிப்பாவி, இங்க இன்னொரு டியூபை மாட்டி தனியா ஒரு ரோ போட்டு புடிச்சிட்டு இருக்கியா? இவ பயங்கர தில்லாலங்கடியா இருப்பா போலயே. ஏய், இங்க வந்து பாருங்கப்பா. அக்கா, அங்க வரிசையில நிறைய குடம் இருந்துச்சு. ஒவ்வொரு வரிசையா முடிஞ்சு தண்ணி பிடிக்கணும்னா எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதான் எங்க வீட்லயே ஒரு டியூப் இருந்துச்சு, அதை மாட்டி விட்டு நானே பிடிச்சிட்டேன். நான் தான் ஏறி கஷ்டப்பட்டு மாட்டினேன் தெரியுமா? அடிப்பாவி, நீ ரொம்ப விவரம் தான். அந்த பிள்ளைங்களாவது என்கிட்ட கேட்டு தண்ணி பிடிச்சாங்க. நீ என்னடானா தனியா ஒரு டியூப்பை போட்டு நீயே பிடிச்சிட்டு இருக்க. அதனாலதான் அந்த சைடு ஃபுல்லா தண்ணியே வர மாட்டேங்குது. அக்கா என்னக்கா, எல்லாம் நம்ம தண்ணி தானே? எல்லாம் நம்ம தண்ணி தான், கொஞ்சம் சிந்தாம புடி, தண்ணியை வேஸ்ட் பண்ணாத. அக்கா என்னக்கா தண்ணி நின்றுச்சு? ஆளாளுக்கு இப்படி டியூப் போட்டு பிடிச்சா தண்ணி நிக்காம என்ன பண்ணும்? சரி, நான் போய் மோட்ரு போடுறேன், தண்ணி பிடிச்சிக்கலாம். எல்லாரும் ஒரே வரிசையிலே பிடிங்க, இப்படி பத்து டியூப்லாம் போடக்கூடாது, சரியா? அக்கா, எத்தனை டியூப் போட்டாலும் தண்ணி வரும். யாரை ஏமாத்த பாக்குறீங்க? நாங்களும் சயின்ஸ்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். அநேகமா டேங்க்ல தான் தண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்க மோட்டர் மட்டும் ஆன் பண்ணி விடுங்க, எல்லா டியூப்லயும் தண்ணி வந்துரும். விட்டா நமக்கே லெசன் எடுப்பா போல. ரெனி, இந்த இடத்த விட்டு காலி பண்றது தான் உனக்கு நல்லது. சரி சரி, நான் போய் மோட்டர் போடுறேன்.